தேர்தல் வருகிறது. 18ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தலும் 18 தொகுதிகளில் சட்டமன்ற இடைத்தேர்தலும் இங்கே வருகிறது. இந்த தேர்தலில் தமிழகத்தை வஞ்சிக்கின்ற இந்த மத்திய மோடியின் ஆட்சியையும் தமிழ்நாட்டில் உள்ள பழனிசாமி கம்பெனியையும் முடிவுக்கு கொண்டு வர, அதுபோல மற்றொரு கூட்டணியாகிய காங்கிரஸ் திமுக கம்யூனிஸ்ட் கூட்டணி என்கின்ற சந்தர்ப்பவாத கூட்டணியையும் முறியடிக்க நீங்கள் அம்மாவின் உண்மையான தொண்டர்களால் இன்றைக்கு இயக்கப்படுகின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் புவனேஸ்வரன் அவர்களை நமது வெற்றி சின்னமாகிய பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும். இன்றைக்கு தேசிய கட்சிகள் தமிழ்நாட்டை புறக்கணிக்கின்ற காரணத்தினால்தான் தமிழ்நாட்டு நலன்களை நமது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது ஸ்டெர்லைட் ஆலை பிரச்சனையாக இருந்தாலும், காவிரி பிரச்சனையாக இருந்தாலும், ஹைட்ரோ கார்பன் திட்டமாக இருந்தாலும், மீத்தேன் திட்டமாக இருந்தாலும், ஏன் மாணவர்களை வாட்டுகின்ற நீட் தேர்வு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் கட்சியும் சரி, பாரதிய ஜனதாவும் சரி, கம்யூனிசம் நம்மை புறக்கணிக்கின்ற காரணம் தமிழ்நாட்டில் அவர்களுக்கு செல்வாக்கு இல்லை. கேரளாவிலும் ஆந்திராவிலும் கர்நாடகாவிலும் தான் அவர்களுக்கு செல்வாக்கு இருப்பதால் அந்த மக்கள் பகுதிக்கு அந்த மக்களை மனதில் வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டின் நியாயமான கோரிக்கைகளை எல்லாம் புறக்கணிக்கிறார்கள். அதனால்தான் 2014 நீங்கள் மோடி சொன்ன அந்த பொய்யான வாக்குறுதிகளை நம்பவில்லை. மற்ற மாநிலங்கள் நம்பி ஏமாந்தார்கள். உங்கள் அக்கௌண்ட்ல 15 லட்சம் போடுறேன், நான் அதே மாதிரி வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாங்கி தரேன்னார். இன்றைக்கு இந்தியாவில் வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாக உள்ள பிரச்சனை இன்றைக்கு உருவெடுத்திருக்கு. காரணம் மோடியோட அந்த சர்வாதிகார தன்மை, தன் இஷ்டத்திற்கு எதை வேணாலும் செய்வேன் என்று திடீரென்று ஒரு இரவில் 1000 ரூபாய் 500 ரூபாய் இல்லைன்னு சொன்னதும் நம்ம ஏழை எளிய மக்கள் தான் ரோட்ல நின்னவங்க. ஆனா பணக்காரர்கள் யாரோ ரோட்ல நின்று பாத்தீங்களா? கருப்பு பணத்தை ஒழிச்சிருந்தா உங்க அக்கௌண்ட் எல்லாம் 15 லட்சம் போட்டார் அவரு. பொய். இந்த பொய்யான வாக்குறுதியை நம்பி பல மாநிலங்கள் ஏமாந்தன. ஆனால் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் மோடியிடம் ஏமாறவில்லை, அம்மா அவர்களுக்கு வாக்களித்தீர்கள். அம்மா அவர்களும் நமக்காக போராடினார். நமது துர்பாக்கியம், அம்மா அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து விட்டார்கள். இன்றைக்கு இந்த அடிமைகளிடம் ஆட்சியை கொடுத்து விட்டோம். அடிமைகள் மோடியிடம் மண்டியிட்டு வணங்குகிறார்கள். காரணம், மடியிலே கனம். நமக்கு எந்த பயமும் இல்லை. ஏனென்றால் நாமெல்லாம் அம்மாவின் உண்மையான பிள்ளைகள்.
யாரிடமும் தமிழ்நாட்டு மக்களும் அம்மாவின் தொண்டர்களுக்குத்தான் நாங்கள் தலைவணங்குவோமே தவிர மோடி அல்ல. அவரது டாடி வந்தாலும் அவரை கண்டு மயங்க மாட்டோம். ஆட்சி அதிகாரத்தை கண்டு அஞ்சுபவர்கள் அல்ல நாங்கள். நாங்கள் அம்மாவின் உண்மையான பிள்ளைகள். தேர்தலிலே சின்னம் கொடுக்க மறுத்த பொழுதும் நமது புவனேஸ்வரன் சோர்ந்து போனாரா? சுயேட்சையாக நின்றாலும் நாங்கள் நிற்போம் என்று நமது வேட்பாளர்கள் இன்றைக்கு சிங்கங்களாக நிற்கிறார்கள். இந்த வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்வதன் மூலம்தான் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் தான் இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கப் போகிறீர்கள். கண்டவர்களுக்கு வாக்களித்து அவர்கள் பதவி சுகத்துக்காக டெல்லியிலே போய் அமர்ந்து விடுவார்கள். வெறும் எம்பியாக இருக்கும் பொழுதே 2G 3G 4G எல்லாம் மாட்டி வந்தவர்கள் அமைச்சர் ஆனார்கள் என்னவென்று ஆகும் என்று நினைத்து பாருங்கள். காரணம், 96இலிருந்து 2014 வரை மத்தியில ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணியில ஆட்சியில் இருந்தது திமுக. 96இலிருந்து 2014 வரை காங்கிரஸ், பிஜேபி என்று அவர்கள் தமிழ்நாட்டிற்கு எதுவும் செய்யாத காரணத்தினால்தான் 2011 நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கவில்லை. 2014 உங்களுக்கு எம்பிக்களே வேண்டாம் என்று நீங்கள் எம்பிக்களே கொடுக்கவில்லை. 16இலும் ஆட்சியை விட்டு அகற்றிவிட்டீர்கள். அவர்கள் வாய்ப்பு கொடுக்கவில்லை. அவர் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு ஆர்கே டெபாசிட்டையே காலி செய்தீர்கள். திருவாரூரிலே தேர்தலில் போட்டியிட பயந்து கொண்டு சுப்ரீம் கோர்ட் வாசப்படியிலே திமுக போய் உட்கார்ந்திருக்கிறது. இன்றைக்கு கூட்டணிகளை காமித்து சில தொலைக்காட்சிகளை கையிலே வைத்துக் கொண்டு ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். அந்த கூட்டணி ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி, இது துரோக கூட்டணி. தமிழ்நாட்டில் நலனுக்காக உழைக்கக்கூடியவர்களுக்கு தயவு செய்து எண்ணி பார்த்து வாக்களியுங்கள். உங்களுக்காக உழைக்க காத்திருக்கிறார் புவனேஸ்வரன். நமது சின்னம் பரிசு பெட்டகம், நமது சின்னம் பரிசு பெட்டகம், நமது சின்னம் பரிசு பெட்டகம். உங்களது வெற்றி வேட்பாளர் புவனேஸ்வரன். அவரை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் Tamilnadu மாத்திரமல்ல, இந்தியா மாத்திரமல்ல, உலகம் முழுவதும் வாழும் தமிழர்களுக்கு அவரை நீங்கள் வெற்றி வேட்பாளரை பாராளுமன்ற உறுப்பினராவது போல தூத்துக்குடி புகழ் பெறுகின்ற ஒரு இடத்திலே சேரும். காரணம், உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். நமக்கு சின்னம் எப்படி கிடைக்கும் என்று உலகம் முழுவதும் காத்திருந்தது உங்களுக்கு கிடைக்கும் தெரியும். அம்மாவின் ஆசையோடு நாம் பெற்றிருக்கின்ற சின்னம் தான் பரிசு பெட்டகம். போராடி பெற்றிருக்கிறோம். அதுபோல உங்களுக்காக நாங்கள் போராடுவோம். தமிழ்நாட்டு நலனை மீட்டெடுப்போம். தமிழர் வாழ்வு மலர நாங்கள் உழைத்திடுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மக்கள் செல்வாரே, எம்மண்ணின் மைந்தரே, அண்ணன் TTV Dinakaran வருக வருக வருக, அண்ணன் TTV Dinakaran.